ஏட்டு சுரக்காய் என்றைக்கும் கரி
பிரித்தது போல டிஓடியை பிரித்தது போல மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய ஆளும் பிஜேபி அரசு கம்பெனிகள் செய்வதில்லை. பிஎஸ்என்எல் நிறுவனம் மட்டும் கிராம ராம கிராமப்புற மத்திய ஆளும் பிஜேபி அரசு கிராமப்புற சேவைகளுக்கான இழப்பீட்டை பிஎஸ்என்எலுக்கு வழங்கிவிடு, வழங்கிவிடு. தேவையான உபகரணங்களை உடனே வழங்கு, உடனே வழங்கு.
பெருமையோடு அழைக்கின்றோம். கையெழுத்து இயக்கத்திற்கு கரங்கள் கூப்பி அழைக்கின்றோம்.
அன்பான தோழர்களே, அதனால கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரம் ஆரம்பிங்க சொன்னதால அதை ஆரம்பிச்சுட்டோம். இப்ப முறைப்படி இந்த இந்த
மாவட்ட செயலாளர் என்எப்பிடி மா கண்ணதாசன், அகில இந்திய அமைப்பு செயலாளர்.
பாதுகாப்போம், தேசத்தை பாதுகாப்போம் என்ற சூளுரையோடு பிஎஸ்என்எல்லில் பணிபுரிகின்ற ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் ஒன்றிணைந்து இன்று ஒரு போராட்டத்தை துவக்கியிருக்கிறோம். இந்த போராட்டத்திலே ஏறக்குறைய இருபத்தி ஒரு முக்கியமான கோரிக்கைகளை உள்ளடக்கிய போராட்டமாக இருக்கிறது. கோடி கையெழுத்து பொதுமக்களிடம் பெற்று வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தஞ்சு நடைபெறுகின்ற பாராளுமன்றத்தை நோக்கிய பேரணியில பாரத பிரதமரிடம் ஒப்படைக்க இருக்கிறோம். கோரிக்கைகளை ஏற்று அரசாங்கம் தீர்வு காணவில்லை என்று சொன்னால் வரக்கூடிய மார்ச் பதினேழாம் தேதி முதல் ஒரு காலவரையற்ற வேலை நிறுத்தம் செய்வது என்று என்னுடைய மத்திய சங்கங்கள் முடிவு செய்திருக்கின்றன. இதில் முக்கியமான கோரிக்கை என்னவென்று சொன்னால், பிஎஸ்என்எல்லை நலிவடை செய்யக்கூடிய அரசாங்கத்துடைய கொள்கைகளை எதிர்த்து, அதே போல பிஎஸ்என்எல்லையும் எம்டிஎன்எல்லையும் இணைக்கக்கூடாது என்று, அதே போல பிஎஸ்என்எலுக்கு என்று துணை டவர் கம்பெனியை உருவாக்கக்கூடாது என்று, பிஎஸ்என்எல் நிறுவனத்துக்கு தேவையான உபகரணங்கள் வாங்க வேண்டும், பிஎஸ்என்எலுக்கு கொடுக்க வேண்டிய நிதி ஆதாரத்தை குறிப்பாக சொல்ல வேண்டும், ஏடிசி கட்டணம், யூஎஸ்ஓ ஃபண்டு, லைசன்ஸ் கட்டணம் போன்றவற்றை.